செக் மோசடி வழக்கில் நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் Ramanathapuram நீதிமன்றத்தில் ஆஜர் ஆகியிருக்கிறார். Ramanathapuram த்தைச் சேர்ந்த முனியசாமி என்பவரிடம் இறால் பண்ணை அமைப்பதற்கு கடன் வாங்கி தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் தற்போது பவர் ஸ்டார் சீனிவாசன் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
செக் மோசடி வழக்கில் நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் இன்று Ramanathapuram நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். திரைப்பட நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் Ramanathapuram மாவட்டம் தேவிப்பட்டினத்தைச் சேர்ந்த முனியசாமி என்பவரிடம் இறால் பண்ணை அமைப்பதற்கு தொழில் கடன் ரூ பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கி தருவதாக, குறைந்த வட்டியில் கடன் வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இவர் அதற்காக தனக்கு டாக்குமெண்டேஷன் சார்ஜாக பதினஞ்சு லட்சம் பணம் தர வேண்டும், இதுபோல பதினஞ்சு லட்சம் பணம் தந்தால் குறைந்த வட்டியில் கடன் வாங்கி தருவதாக கூறியிருக்கிறார். இறால் பண்ணை அதிபர் முனியசாமி கடன் பெற வேண்டும் என்பதற்காக பவர் ஸ்டார் சீனிவாசனுக்கு பதினஞ்சு லட்சம் வழங்கியுள்ளார். ஆனால் அவர் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் பணத்தை பெற்றுக்கொண்ட நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் அவருக்கு கடன் வாங்கி தராமல் ஏமாற்றியுள்ளார். இந்த நிலையில் தன்னுடைய பதினஞ்சு லட்சம் பணத்தை திருப்பி தருமாறு இறால் பண்ணை அதிபர் முனியசாமி பவர் ஸ்டார் சீனிவாசனிடம் தொடர்ந்து வற்புறுத்தி வரவே அவருக்கு பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கான காசோலை ஒன்றை நடிகர் கொடுத்துள்ளார். அந்த காசோலை வங்கியில் செலுத்திய போது பணம் இல்லாமல் திரும்பி வந்துள்ளது. உடனே அவர் மீது செக் மோசடி வழக்கை Ramanathapuram ஜே எம் ஒன்னு நீதிமன்றத்தில் இறால் பண்ணை அதிபர் முனியசாமி வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கில் ஆஜராகாமல் தொடர்ந்து பவர் ஸ்டார் சீனிவாசன் ஏமாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று சினிமா நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் செக் மோசடி வழக்கில் பிடிவாரண்டை ரத்து செய்யும்படி கேட்டு Ramanathapuram ஜே ஒன் நீதிமன்றத்தில் நீதிபதி நிலவேஸ்வரன் முன்னிலையில் ஆஜராகியுள்ளார். செக் மோசடி வழக்கில் சினிமா நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் Ramanathapuram நீதிமன்றத்தில் ஆஜரான சம்பவம் நீதிமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூர்யா.